உறவுகளே, சுவையான பால் புட்டு நல்லா இருக்குது. டேஸ்ட் பார்த்தா நல்லா இருக்குது. சுவை என்பது அளவு அற்றது. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த வீடியோ வந்து சந்திராவே சமையல் செய்து சந்திராவே வீடியோ ரெக்கார்டிங் பண்ணி இருக்கிறா. பாருங்கள், நான் வந்து டப்பிங் தான் கொடுக்குறேன். நான் வந்து வேலையால் வந்து நித்திரை ஆகிட்டேன். ஒழும்பி பார்த்தா சந்திரா சமைச்சிருக்கிறா. ஒரு வித்தியாசமான புதிய சாப்பாடு உண்டு இன்றைக்கி கண்ணால் பிறகு செய்திருக்கிறா. என்ன சாப்பாடுன்னு சொன்னால் பால் புட்டு. சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்குது. அதுக்கு ஒரு என்ன என்ன பொருள் எடுத்துக்கிறான்னு சொன்னால் ஒரு கப் அரிசி மாவும் அரை கப் உளுத்த மாவும் எடுத்துருக்கிறா. மாவுக்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கிறா. இப்போ மாவுக்க உப்போட மாவை கலந்து விடுறா. சந்திராடுக்கு மே அடுத்து என்னென்ன செய்திங்கண்டு
தண்ணி கொதிச்சுட்டு சுடு தண்ணி விட்டு மா குழைக்க போகிறேன்.
நல்ல சுடு தண்ணி என்ன தனியாக ஆற விடக்கூடாது என்ன,
ஆமாம், புட்டு தானே, புட்டுக்கு எப்படி குழைக்கிறோமோ அதே மாதிரி தான்.
அதே மாதிரி குழைக்கணும். சுடு தண்ணி நல்லா கொதிய சூடவே விட்டு குழைக்கிறது தான் நல்லது. என்ன சந்திரா?
ஆமாம்.
பால் புட்டுக்கு எப்பயுமே தனி அரிசி மா தான் புட்டு அவிக்கணும். அப்படிதான் சந்திரா?
ஓ, கொஞ்சம் மாவை குழைச்சி எடுத்துட்டு மணி மணியாக குத்துவேன், குத்தி எடுப்பேன். இந்த இப்படி மணி மணியாக கட்டி போட்டால் கொஞ்சம் எடுத்தால் தான் நல்லா இருக்கும். ஆக தூள் புட்டு இல்லாமல்.
இந்த மாதிரி ஆ பெரிய கட்டியாயும் இல்லை.
ஓ
ஓகே, இந்த சைஸில் குட்டி எடுக்கணும் என்ன.
ஓ ஆனால் எங்களுக்கு கட்டி புட்டு தான் விருப்பம். என்ன
ஓகே,
தண்ணி கொதிச்சிட்டுது ரைஸ் குக்கரில். இப்போ நான் புட்டு அவிய வைக்க போகிறேன்.
பாருங்க உறவுகளே, புட்டு அவிய விட்டுட்டு சந்திரா என்ன செய்தாங்கன்னு சொன்னால் டீப் ஃப்ரிட்ஜில் வந்து நாங்கள் எடுத்து வச்ச இந்த தேங்காய் ஒரு ஒன்றரை தேங்காய் அளவில் வெறும் அந்த பூ வந்து அதை வந்து இளம் சுடுதண்ணி விட்டு மிக்சியில் அடித்து பால் புழிஞ்சு எடுத்துருக்கிறா.
இப்போ புட்டு அவிஞ்சிட்டுது, இறக்க போகிறேன்.
பாருங்க உறவுகளே, பால் புட்டுக்கு எப்போவுமே புட்டு வந்து ஆகத்தூளாயும் இருக்கக்கூடாது, ஆக பெரிசாயும் இருக்கக்கூடாது, பெரிய பெரிய கட்டியாயும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த சைஸ் வந்து இந்த சைஸில் குத்தி எடுத்தோம்னா இது ஓகே இருக்கும். பால் புட்டுக்கு நல்லா இருக்கும். மணி மணியாக இந்த சைஸில் இருக்குது பாருங்கள், இது ஓகே. பாருங்க உறவுகளே, நாங்கள் வந்து ஃப்ரெஷ் தேங்காய் பண்ணி திருவும் போது நல்ல இளம் பூவை மேலே உள்ள இளநி பூவை வந்து புட்டுக்கு ரொட்டிக்கு எடுத்துருவோம். சில கீழே வர அந்த கயற்பூவை வந்து நாங்கள் எடுத்து டீப் ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்சிருவோம். ஒவ்வொரு டைம் திருவைக்கு வருது அதை எடுத்து இன்றைக்கு அதை தான் எடுத்து பால் புழிஞ்சிருக்கிறா. பாருங்கள், மிக்சியில் கொஞ்சம் இளம் சுடு தண்ணி விட்டு அடித்து வச்சிருக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்ல திக்காக இருக்கும் அந்த பால் வந்து. முதல் பாலும் ரெண்டாம் பாலும் தான் இப்போ காய்ச்ச போகிறோம்.
பாலுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன்.
ஓகே, இனிப்பு சாப்பாடுக்கு எப்பயுமே கொஞ்சம் உப்பு தேவை நம்ம பாலுக்கும் கொஞ்சம் உப்பு தே சேர்க்கணுமே.
ஓ, கொஞ்சமாக போடணும். ஆமாம்,
பாருங்க உறவுகளே, எப்போவுமே பால் காய்ச்சும் போது இப்படி கலக்கி கண்டிருக்கணும்.
கிளறிக்கிட்டு இருக்கணும்.
திராவிரதை கலக்கி ஆற்றி கண்டு இருந்தால் சரி இருக்கணும். அந்த பால் நல்ல டேஸ்ட்டாக வரும் அப்படியே ஆற்றும் போது. என்னந்திரா தெரியாமல் பாருங்கள்.
தெரியாமல் நல்ல இதாக வரும்.
இந்த பனங்குட்டான் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து தயாரிக்கிறது உழவன் பிராண்ட் தான். இது நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்க்கல. நீங்களும் இந்த உழவன் பிராண்ட் இருக்க ட்ரை பண்ணி பாருங்க. எங்களுக்கும் ஸ்ரீலங்காலேருந்தும் கணக்கு வந்திருக்குது, இங்கேயும் பண்ணுற நாங்கள் வேறு பிராண்ட். ஆனால் இது இந்த சுத்தமும் சுவையும் வேறு ஒன்றிலும் இருந்ததா எனக்கு தெரியலை. நான் சாப்பிடக்க நல்லா இருந்தது.
நல்லா இருந்தா என்ன மண் இல்லை.
மண் இல்லை ஒன்றும் இல்லை, நல்ல வாசனையாகவும் இருந்தது. இந்த ஊரில் அந்த நாங்கள் முந்தி ஊரில் இருக்க எப்படி கலப்படம் இல்லாத பனங்குட்டான் சாப்பாடில் இருந்த டேஸ்ட்டு இந்த உழவன் பிராண்டில் இருந்தது.
ம்
நீங்கள் விரும்பினால் பார்த்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த உழவன் பிராண்ட் பனங்குட்டான் வேண்டி. பாருங்க உறவுகளே, சந்திரா தொடர்ந்து ஆற்றிக்கொண்டே இருக்கிறா. பால் அந்த தேங்காய் பால் நல்லா கொதிச்சுன்னு வரைக்கல அந்த அந்த திரையிற மாதிரி வரும். ஆனால் இப்படியே கலக்கிண்டே இருக்கணும். என்ன அப்படிதான் அந்த கலக்கிண்டே இருக்கிறீங்க.
ம் ஆத்தா ஆத்தா அதோட வரும், நல்லா இருக்கு.
ஆ கலக்கி இப்படி நீங்கள் கலக்கி ஆற்றிக்கொண்டு வரைக்குள்ள அந்த ஆக தெரியாமல் இருக்கும்.
ம்
சந்திரா, தேங்காய் வந்து அந்த கயிறு தேங்காய் தானே நாங்கள் டீப் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருந்தாங்க.
ம் ம்
அதான் நல்ல டிக்கான பா இதாக இருக்குது. அந்த பால் நல்லா டிக்காக இருக்குது பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இளம் அந்த ஃப்ரெஷ்ஷாக முழு தேங்காய் அப்படியே திருவண்ணு சொன்னால் இவ்வளோ டிக் இருக்காது. நாங்கள் அந்த இந்த கயிறு ரெண்டு தேங்காய் முறையில் நல்ல பால் நல்ல வாசனையாகவும் இருக்குது பாருங்கள். என்ன மாதிரி பால் தேங்காய் பால் தெரிஞ்சு வருது பாருங்கள். விட்டு சாப்பிடக்கல எனக்கு நல்ல ஒழும்பி சாப்பிடுங்கன்னு தரையக்கல எனக்கு சாப்பிட்டோன்னு ஒரு நாளுமே இப்படியான டேஸ்ட்டாக சாப்பிட்டது இல்லை. அது மாதிரி இருந்தது.
வீடு முழுக்க ஒரே வாசனை தானே.
தேங்காய் பால் வாசனையும் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது உண்மையான. நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள் ஒரு வேளை.
இப்போ பனங்குட்டானா சேர்க்க போகிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருந்தேன் நான், ஈஸியாக கரைஞ்சிருமுன்ட்டு.
ஓகே,
ம் இப்போ சேர்த்து கலக்கி கொஞ்சம் நேரம் காய்ச்சிட்டு இப்போ கருப்பட்டி கரைஞ்சி நல்ல கலராக வந்திருக்கு பாருங்க. நல்ல பானியாக நல்லா இருந்தது, வாசனை அந்த மாதிரி இருந்தது.
இது சோத்துக்கே விட்டு சாப்பிடலாம் போல இருக்குது இந்த தேங்காய் பாலுங்க பனங்குட்டான்னு சேர்த்து.
ஆமாம், வாழைப்பழம் சேர்த்துட்டு நாங்கள் சாப்பிட்றோம் நாங்கள் தானே.
ம் சோத்துக்கு சாப்பிடலாம் நல்லா இருக்கும்.
ம்
நல்லா சந்தோஷம் தான், வாசனை நல்லா இருந்ததுண்டு பாருங்கள். இந்த மாதிரி நல்ல பானி தன்மையாக வருது. நல்லா இன்னும் சக்கரை கொஞ்சம் கறி வேணும், இன்னும் கொஞ்சம் முருகி எடுக்கணும். வேணான்றா
ஆமாம். இப்போ நல்லபடியாக கரைஞ்சி வந்துட்டுது. இப்போ கா பாலும் நல்லா காய்ச்சி பட்டுட்டுது. இப்போ நான் இதோட புட்டை சேர்க்க போகிறேன். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு புட்டை சேர்க்குறேன். சேர்த்து கல கலக்கி அப்படியே கரையாது இந்த புட்டு, ஏன்னா மணி மணியாக இருக்க கரையாது. அப்படியே நாங்கள் போட்டுட்டு கிளறி அந்த புட்டை இழுத்துடும், அந்த பால் இழுத்துடும் புட்டு.
பாருங்க உறவுகளே, நாங்கள் வந்து புட்டை வந்து தேங்காய் பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலந்துட்டு இருக்கணும். என்னென்னு சொன்னால் சில பாலுக்கு கூடிரும், புட்டு கூடிரும். அப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புட்டை சேர்க்கணும். அப்படித்தான் இப்போ நாங்கள் புட்டை சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி கிண்டி கலந்து கட்டிப்படாமல் உள்ளுக்குள்ளே அப்படியே கலக்கிண்டு புட்டை சேர்ப்போம்.
இப்போ பால் புட்டு ரெடி. அடுப்பை ஓ பண்ணுவோம்.
பாருங்க உறவுகளே, சுட சுட சாப்பிட்றோம்னு சொல்லி என்னையும் எழுப்பிட்டா. பால் புட்டு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படிங்கன்னு பார்த்து சொல்கிறேனே. உறவுகளே, சுவையான பால் புட்டு நல்லா இருக்குது. டேஸ்ட் பார்த்தா நல்லா இருக்குது. நாங்கள் செய்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்க, நல்லா இருக்கும். சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.